ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம், குரு பகவானுடைய ஆட்சி வீடு. குரு ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் பயிற்சி ஆயிட்டார். நல்ல விசேஷம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கேந்திரத்தில் ஒரு ராசிநாதன் இருக்கலாம், ஒரு சுபகரம் இருக்கக்கூடாது, ஆனால் ராசிநாதன் இருக்கலாம். 4ஆம் இடத்துல மறையாமல் இருக்கிறாரு. தான் வீட்டுக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கும் மறையாமல் இருக்கிறாரு. ராசிக்கும் 10ஆம் வீட்டுக்கும் மறையாமல் இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். அதில் முனப்பாக இருப்பீங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தொழிலை சிறந்து வழங்குவீங்க. உத்தியோகம் பண்ணுறவங்களை காட்டிலும் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும் அடுத்து வருகின்ற ஒரு வருட காலம். ரைட் நேயர்களே, இந்த பயிற்சியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ராசியில் சனி பகவான் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. நான் இப்போ ஒரு சின்ன ஒரு பலனை சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு உண்டான பலன்களை தான், முக்கியமான பலன்கள். முழுமையாக கேளுங்க. இதுபடி செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பிரச்சனையே இருக்காது, சிறப்பாக இருக்கும். நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். சின்ன சின்ன காரியங்களை தான் பெரிய பெரிய விஷயங்கள் இருக்குது. சரியா நேயர்களே? போதி ஜோதிடத்துலேருந்து நிறைய தகவல் சொல்கிறோம். மீனராசிக்கு நட்சத்திர பலன்கள், ராசி பலன்கள், தசாபதி பலன்கள், லக்கண பலன்கள், பரிகாரங்கள், தோஷ வழிபாடுகள், ஆன்மீக தகவல்கள், இப்படி நிறைய சொல்கிறோம். லைக் பண்ணுங்கள். வேறு சேனலை பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி நேயர்களே, இப்போ கிரக நிலையில் எடுத்துட்டோம்னா நல்லா தான் இருக்குது. 3ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறாங்க. சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. 4ஆம் இடத்துல குரு வடபுலம் வளர்க்குது. சரியா? ராசியிலேருந்து 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம் வளர்க்குது. தன குடும்ப வாக்குஸ்தானம், தைரியஸ்தானம், சுகஸ்தானம் வளர்க்குறதுனால சுகப்படுவீர்கள், நல்லா இருக்கும். ஈவனாக இருக்குது. சரியா? ராசியிலிருந்து அடுத்தடுத்து கிரக நிலை இருக்குது. கிரகமலை யோகம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இப்போ வந்து மீன ராசியில் வந்து ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் பிறந்தவங்க, பிறக்கும்போது கோடீஸ்வர அமைப்பில் பிறந்தவங்க. இவங்க வந்து காசு பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. அப்படியே காசு பணம் இப்போ இல்லைன்னா பின்னாடி கிடைக்கும். அதாவது வாழ்க்கையில் ஒரு நேரம்னாச்சும் பெரிய பணக்காரனாக இருந்துருவாங்க. கொஞ்சம் கை நிறைய பணத்தை பார்த்துட்டு வீடு, மனை, வண்டி, வாகனம்னு ஒரு ஏகபோகமாக வாழ்க்கை கழிப்பாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அப்படி ஒரு 4 மாதம் இருக்குது வேத ஜோதிடத்தில். நான் வந்து அந்த ஒர்க்கிங் சீட்டை அனுப்புகிறேன். நான் ஒர்க் அவுட் பண்ண சீட்டை அனுப்புகிறேன். எதுவுமே ப்ரூஃபெல்லாம் பேச மாட்டோம். பொது ஜோதிடத்தில் எல்லாமே ப்ரூஃப் இருக்கும். சரியா நேயர்களே? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பிப்ரவரி, மே, ஜூலை, நவம்பர் இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பிப்ரவரினா எப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து தமிழ் மாதத்தில் எடுத்துட்டோம்னா தமிழ் மாதம் வந்து அது வந்து தை மாசி அப்படி வரும். சரியா? தை மாசி அப்படி வரும். அடுத்து வந்து மே மாதம் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை வைகாசின்னு வரும். ஜூலை மாதம் எடுத்துட்டோம்னா ஆனி ஆடின்னு வரும். நவம்பர் மாதம் வந்து ஐப்பசி கார்த்திகைன்னு வரும். பிப்ரவரி மாதங்கிறது வந்து தை 19 டு மாசி 16. மே மாதங்கிறது வந்து சித்திரை 18 டு வைகாசி 17. ஜூலை மாதங்கிறது வந்து ஆனி 17 டு ஆனி 15. நவம்பர் மாதங்கிறது வந்து ஐப்பசி 15 டு கார்த்திகை 13. இந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். மேக்ஸிமம் வந்து அந்த 14 15க்குள்ளே வரும். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஆங்கில மாதத்தை எடுத்துக்கிறோம். ஸோ மீன ராசியில் வந்து பிப்ரவரி, மே, ஜூலை, நவம்பர் இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு பிறப்பிலே வந்து கோடீஸ்வர யோகம் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, பூரட்டாதியாக இருந்தாலும் சரி, உத்திரட்டாதியாக இருந்தாலும் சரி, ரேவதியாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசாபதி நடந்தாலும் சரி, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, புதன் திசை, இந்த மாதிரி திசையில் எது நடந்தாலும் சரி உங்களுக்கு வந்து இந்த அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். சார் நான் வந்து இந்த 4 மாதத்தில் தான் சார் பிறந்திருக்கேன் மீனராசியில், எனக்கு அந்த அளவுக்கு பணம் இல்லை சார், நான் கண்டிப்பாக கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ ஒரு வழிபாடை சொல்கிறேன், அது கண்டிப்பாக செய்யுங்க. இதெல்லாம் செய்யணும். நீங்கள் ஒரு மனசாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் இருக்கும். சரியா? ஒரு முகமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஏறுமுகம் இருக்கும். சரியா நேர்களே? இப்போ வந்து வழிபாடு தான், எல்லாம் சிவன் கோயில் வழிபாடு தான், சிவ வழிபாடு தான். பிப்ரவரி மாதம் பிறந்தவர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க சனிக்கிழமை முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. சனிக்கிழமை காலையில் 9 to 10 இல்லைன்னா மாலை 4 to 5 நீங்கள் வந்து சிவன் கோயிலில் போயிட்டு 2 நெய் விளக்கு போட்டுருங்க. சிவசக்தியை கும்பிட்டு 2 நெய் விளக்கு போட்டுவாங்க. தொடர்ந்து ஒரு 11 வாரம் செய்யுங்க, கண்டிப்பாக 12வது வாரம் மாற்றம் தெரியும். அடுத்து வந்து மே மாதம் பிறந்தவர்கள் செவ்வாய் வெள்ளி அன்னைக்கு காலையில் 7 to 8 இல்லைன்னா இரவு 7 to 8 விளக்கு போட்டு வாங்க நீங்கள். சரியா? நீங்களும் வந்து சிவன் கோயிலே விளக்கு போட்டு வரலாம். சிவன் கோயில் விளக்கு போட்டு வந்தாலுமே முருகப்பெருமானை கும்பிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ஜூலை மாதம் பிறந்தவர்கள் புதன் அல்லது திங்கள், இவங்களும் சிவன் கோயிலுக்கு தான் போகணும். காலையில் 10 to 11 இல்லைன்னா மாலை 6 to 7 Sivan கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டு வரணும். தொடர்ந்து 11 வாரம் போகணும். அடுத்து வந்து நவம்பர் மாதம் பிறந்தவர்கள் செவ்வாய் அல்லது வெள்ளி ஈவினிங் 7 to 8 இல்லைன்னா காலை 7 to 8 Sivan கோயிலுக்கு போயிட்டு 2 நெய் விளக்கு போட்டு வரணும். தொடர்ந்து 11 வாரம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். அது பணமாக வரலாம், பொருளாக வரலாம், வேலையாகவும் இருக்கலாம், வேறு எதனாச்சும் விசேஷமான தகவலாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் பெனிஃபிட் கிடைக்கும். சரியா? அது வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கூட இருக்கும். சரியா? அப்படி தான் சில அமைப்பு கிடைக்கும். சில பேருக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிடும், வாழ்நாள் வரைக்கும் பிரச்சனைலாம் போயிட்டுருக்கும். சில பேருக்கு தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு பல்காக ஒரு ஆர்டர் கிடைக்கும், 10 வருஷத்துக்கு பிரச்சனைலாம் போயிடும். இப்படி நிறைய நடக்குதுங்க வாழ்க்கையில். ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், 5 வருஷத்துக்கு ராஜா. 2 தடவை ஜெயிச்சிட்டாருன்னா 10 வருஷத்துக்கு ராஜா போயிருமில்ல. 10 வருஷம்னா வாழ்க்கையில் வந்து ஒரு 50% முடிஞ்சு போச்சுல. 10 வருஷம் எம்எல்ஏ இருந்தாருன்னா செட்டில் ஆயிடுவாங்க. அது மாதிரி தான் 5 வருஷம் மந்திரியாக இருந்தாலும் செட்டில் ஆயிடுவாங்க. அதுபோக தான் சில அமைப்புகள் வந்து சிலருக்கு டக்குன்னு கை கொடுக்கும். அப்படி கை கொடுக்கும்போது அந்த வாய்ப்பு வந்து பெரிய லெவலில் வந்து ரீச் ஆகும். சரியா? நேரில் சின்ன வாய்ப்பு தான், ஆனால் பெரிய லெவலில் ரீச் ஆகும். அது மாதிரி அமைப்பெல்லாம் மீனராசிக்கு கிடைக்கும். இந்த 4 மாதத்தில் பிறந்தவர்கள் பிப்ரவரி, மே, ஜூலை, நவம்பர் 4 மாதத்தில் பிறந்தவங்க நான் சொன்ன அன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா அந்த டயத்தில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி சார், இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்குமா? பெரிய மனுஷன் ஆவாங்களா? கோடீஸ்வரன் ஆவாங்களா? பணப்பழக்கத்தோடு இருப்பாங்களா? பேர் அந்தஸ்து புகழோடு இருப்பாங்களா? மற்ற 8 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. உங்களுக்கே இருக்குது, அதையும் சொல்கிறேன் நான். பொறுமையாக கேளுங்க. சரியா? ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நான் ஒவ்வொரு வீடியோவிலும் முக்கியமான தகவலை சொல்லுவேன், சும்மாலாம் சொல்ல மாட்டேன். எல்லாம் கால்குலேஷன் பண்ணி நடைமுறையில் சாத்தியப்படுறதை தான் சொல்லுவேன். நான் வந்து ஜோதிடம் மட்டும் சொல்லலை, யூடியூப்பில் ஜனன ஜாதகமும் பார்க்குறேன். தனிப்பட்ட முறையில் ஒரு நாளைக்கு 3-4 ஜாதகம் பார்க்குறேன். நிறைய நேரம் அணுகுறாங்க. சரியா? நிறைய நேரம் பார்த்துட்ருக்கிறேன். இப்போ தான் ஒரு 3 வருஷமாக தான் யூடியூப்பில் போடுறோம். அதுக்கு முன்னாடி தொழில்முறை ஜோதிடம் நம்ம வந்து நேரடியாக தான் பார்ப்போம், ஒரு ஒரு பார்ப்போம், இப்படி சில தகவல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ தான் யூடியூப்பில் வந்து நம்ம வந்து இதாக இருக்கிறோம். யூடியூப்பில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சேனலில் போட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். ஓகே நேரில் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ வந்து வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் மற்ற மாதங்கள் ஜனவரி, March, April, June, August, September, October, December இந்த 8 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் மீன ராசியில் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு பணத்தை கொடுக்குறது வந்து செவ்வாய் தான். ஏன்னா 2 கூடையவன் தன குடும்ப வாக்குஸ்தானாபதி, பணத்தை கொடுக்கணும் அவர். அடுத்து வந்து 5 கூடையவன் சந்திரன், அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும். அதுக்கடுத்து 9 கூடையவன் செவ்வாய், அவன் பாக்கியத்தை கொடுக்கணும். அடுத்து வந்து 11 கூடையவன் சனி பகவான், லாபத்தை கொடுக்கணும். ஸோ செவ்வாய், சந்திரன், சனி பகவான் இவங்க 3 பேர் தான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை, ஏற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கணும். இதில் வந்து சனி பகவான் வந்து 12 கூடையவரை வராரு. சரியா? 12 கூடையவரை விரையாதிபதியே வராரு. ஆனால் 11 கூடையவனும் அவர் தான், 12 கூடையவனும் அவர் தான். ராசிக்கு நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ராசிக்கு தான் பலன் சொல்ல முடியும். ஏன்னா ராசி பலன்கள் எல்லாமே ராசிக்கு தான் சொல்ல முடியும். லக்கண ரீதியாக சிலது நடக்கும், ஆனால் ராசிக்குன்னு ஒரு மதிப்பு மார்க் இருக்குது. சரியா? அதை வச்சா பேச முடியும். ஏன்னா இப்போ நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு, அவர் வீட்டில் எப்படி இருந்தாலுமே நாட்டுக்கு ஒரு மாதிரியாக தான் இருப்பார். வெளியே வந்துட்டு அவருக்கு ஒரு மரியாதை மதிப்பு இருக்கும். வீட்டுக்குள்ளே போயிட்டாருன்னா அவருக்கு சில கமிட்மெண்ட் இருக்கும். சில பேருக்கு வந்து அவர் வந்து வேண்டியவராக இருப்பார், வேண்டாதவராக இருப்பார். அது குடும்ப விஷயம். அது போல் நீங்கள் தனிப்பட்ட லக்கணத்தில் பிறந்து தசாபத்தி நடக்கிறது உங்கள் தனிப்பட்ட விஷயம். ஆனால் பொதுவாக வந்துட்டிங்கன்னா ஒரு ஏரியா வந்துட்டிங்கன்னா ராசிக்கு தான் பலன் சொல்ல முடியும். மனதுக்கும் உடலுக்கும் உள்ள அமைப்புகள். ஸோ மனதுக்கும் உடலுக்கும் உள்ள அமைப்புகள் படி பார்த்தோம்னா மீனராசிக்கு நல்ல ஒரு வளத்தை, செல்வத்தை, ஏற்றத்தை, பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்குற கிரகங்கள் வந்து செவ்வாய், சந்திரன், சனி பகவான், இந்த 3 பேர் தான். இதில் சனி பகவான் விரையாதிபதியும் வராது. சரியா? அதனால் அவர் கொஞ்சம் நம்ம வந்து ஒதுக்கி வச்சுருவோம். ஏன்னா விரையாதிபதி வரவர் செலவு கொடுப்பார். அப்போ வேறு யார் சார் அப்படின்னா குரு எடுத்துக்கிடுவோம். குரு வந்து ஒரு நல்ல கிரகம், ராசிநாதன், 10 கூடியவன், கர்மஸ்தானாதிபதி. ஸோ செவ்வாய், சந்திரன், குரு இந்த 3 கிரகங்களுமே வந்து மீனராசிக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும், நல்ல யோகத்தை, அதிர்ஷ்டத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் சார் அப்படி பார்த்தோம்னா, செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை, வியாழக்கிழமை இந்த 3 கிழமையில் வந்து நான் சொல்கிற டயத்தில் போய் நீங்கள் அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. அதாவது எப்படின்னா 3 கிழமை வருது. 3 கிழமை வந்து மாதத்துக்கு 3 கிழமை போங்க. மாதத்துக்கு வந்து 4 வாரம் வரும். 3 கிழமை போங்க. இப்படியே வந்து ஒரு 11 மாதம் போங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போகணும். இதை கஷ்டப்பட்டு செஞ்சிட்டிங்கன்னா இஷ்டப்படி வாழலாம். சரியா நேர்களே? இப்போ வந்து திங்க, செவ்வாய், வியாழன் இந்த டயத்தில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, திங்கக்கிழமை சந்திர உரையில் காலையில் 6 to 7 இல்லைனா ஈவினிங் 8 to 9 அம்மன் கோயிலுக்கு போங்க. அம்மன் கோயிலுக்கு போங்க. அம்மன் கோயில் தனி அம்மன் கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனா சிவன் கோயிலில் அம்பாள் இருப்பா, அந்த கோயில் போனாலும் பரவாயில்ல. சிவசக்தியை கும்பிட்டு அம்பாளுக்கு விளக்கு போட்டு வாங்க. குங்குமப்பூ வாங்கி கொண்டு போய் கோயிலில் கொடுத்துருங்க. குங்கும பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு போய் அம்மன் சன்னதியில் கொடுத்துட்டு வந்துருங்க. கோயில் குருக்கள்கிட்ட கொடுத்தேன்னா வாங்கி வச்சுக்கிடுவார். நீங்கள் இஷ்டத்துக்கு சாமியை கும்பிட்டு வந்துருங்க. வாய்ப்பு இருந்துச்சுன்னா 2 நெய் தீபம் போட்டு வந்துருங்க. சிவனுக்கு ஒன்று, சக்திக்கு ஒன்று போட்டு வந்துருங்க. எப்போயுமே பெருமாள் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கு போனோம்னா 2 தீபம் ஏற்றணும். அன்னைக்கும் அப்பனுக்கும், அது மாதிரி தாயாருக்கும் சாமிக்கும் ஏற்றணும். அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. முருகன் கோயில் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு வாங்க. இரவு 8 to 9 போங்க, சிறப்பாக இருக்கும். முருகப்பெருமானுக்கு வந்து என்ன சார் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னா செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போங்க. செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போய் கோயில் குருக்கள்கிட்ட கொடுங்க. இல்லைன்னா முருகனுடைய பாதத்தில் போடுங்க. விளக்கு போட்டுருங்க நீங்கள். சரியா? விளக்கு எப்படி சார் போடணும் அப்படின்னா இது மாதிரி கூட விளக்கு போடலாம் நீங்கள். அந்த நீங்கள் வந்து முருகனுக்கு விளக்கு போடலாம், இல்லைன்னா அங்கார பகவானுக்கு விளக்கு போடலாம், செவ்வாய்க்கும் விளக்கு போடலாம். செவ்வாய்க்கு தனி சந்நிதி இருந்தால் சிறப்பு, இல்லைன்னா பொதுவான இடத்துல விளக்கு போட்டு வந்துருங்க. ஏன்னா சில கோயிலில் சில சம்பிரதாயங்கள் இருக்கும், இந்த இடத்துல தான் விளக்கு போடணும்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தோரம்பருப்பு கொண்டு போங்க. ஒரு கொஞ்சம் கைப்பிடி அளவு தோரம்பருப்பு, கைப்பிடி அளவு தோரம்பருப்பை அப்படியே அங்கே விரிச்சிடுங்க. அந்த தோரம்பருப்பை பரப்பிட்டு அது மேலே 2 நெய் விளக்கு போட்டு வந்துட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திங்கக்கிழமை போடுற விளக்கையும் வந்து அரிசி மேலே போடலாம். பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, பச்சரிசியை கொண்டு போயிட்டு பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே 2 நெய் விளக்கு போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ திங்கக்கிழமை அம்மன் கோயிலில் போடுற விளக்கையும் நீங்கள் வந்து அம்மனுக்கு முன்னாடியும் போடலாம், சந்திரனுக்கு முன்னாடியும் போடலாம், நவக்கிரகத்தில் சந்திரன் முன்னாடியும் போடலாம். ஆனால் அந்த கிரகத்துக்கு கீழே போட முடியாது, தனியாக அதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்பாங்க, அந்த இடத்துல நீங்கள் போடலாம். எப்படியோ ஆலயத்தில் ஒரு இடத்துல போடலாம். ஆலயத்தில் எங்கே போட்டாலுமே அது ஆண்டவனுக்கு தான் சேரும். ஆலயத்தில் எந்த இடத்துலலாம் நீங்கள் போடலாம். திங்கக்கிழமை போடுற விளக்குக்கு வந்து பச்சரிசியை பரப்பி அது மேலே 2 நெய் விளக்கு போட்டுருங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் கோயிலில் போடுற விளக்கில் தோரம்பருப்பு பரப்பி அது மேலே 2 நெய் விளக்கு போடுங்க. அடுத்து வந்து குரு வியாழக்கிழமை எங்கே சார் போகலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை ஜீவ சமாதிக்கு போங்க. பக்கத்தில் இருக்கிற ஜீவ சமாதிக்கு போங்க, சித்தர் சமாதிக்கு போங்க, இல்லைன்னா சாமியார் மடத்துக்கு போங்க, மடாலயத்துக்கு போங்க. அங்கே போயிட்டு அங்கே என்ன தெய்வம் இருக்கோ அந்த தெய்வத்தை கும்பிட்டு அங்கே விளக்கு போட்டுவாங்க. சரியா? மஞ்சளை பரப்பிடுங்க. மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சளை கொஞ்சம் வாங்கிட்டு போய் மஞ்சள் தூளை பரப்பிட்டு அதுக்கு மேலே 2 நெய் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த 3 நாள் இதை வந்து நீங்கள் 11 வாரமாக செஞ்சாலும் சரி, 11 மாதமாக செஞ்சாலும் சரி, ஆனால் இதை வந்து செய்யணும். நீங்கள் ஃப்ரீக்குவெண்ட்டாக மாறி மாறி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரர் ஆவீங்க. கையில் பணப்பழக்கம் இருக்கும். அதாவது பணம் வர்றது, பெரிய பணக்காரனாகிறது, கோடீஸ்வரனாகிறது, லட்சாபதி ஆகிறது பக்கம் இருந்தாலுமே தேவைகள் பூர்த்தியாகும், நினச்ச காரியங்கள் கை கொடுக்கும். ஏன்னா மீனராசிக்கு நல்லது செய்யுது இந்த 3 பேர் தான், செவ்வாய், சந்திரன், குரு தான். ஸோ இந்த கிழமையில் உள்ள நாட்களில் அந்த ஓரையில் போய் இதை செஞ்சிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நான் இந்த வீடியோ பற்றியில் பலன்கள்லாம் சொல்லலை, ஏன்னா பலன்கள்லாம் எல்லோரும் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த பரிகாரத்தை சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை தீரும். எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையெல்லாம் இருக்குது. அவங்க இதை வந்து மனசில் வாங்கிக்கிட்டு ஒரு மனசாக செய்யுங்க. நீங்கள் இந்த காரியத்தை அடுத்தடுத்து செய்யும்போதே நல்ல மாற்றங்கள் தெரியும். தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் வந்து பெரிய மாற்றமாக இருக்கும். பிரச்சனை உங்களை விட்டு பரிபூர்ணமாக போயிடும். கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தேக ஆரோக்கிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனை இருந்தாலும் சரி, சொத்து பத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, தொழிலில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, வர வேண்டிய லாபத்தில் பிரச்சனை, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனை, பிள்ளைகளுக்கே பிரச்சனை, பிள்ளை இல்லையேன்னு பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலுமே எல்லா பிரச்சனையுமே தீர்வாகும். இந்த 3 கிரகங்களும் அங்கார பகவானும் சந்திர பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்தை கொடுப்பாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து செய்யுங்க மக்களே. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பலன் சொல்கிறேன். சரியா? மீனராசிக்கு அடுத்து வருகின்ற வீடியோவில் பலன் சொல்கிறேன். இருப்பினும் இப்போ வந்து கிரகங்கள் நல்லா இருக்குது. சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, புதனும் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு.
உபசன சாணத்தில் தைரிய சாணத்தில் சூரிய நாராயண யோகம் இருக்குது, நல்லா இருக்குது. ஆள் கபடியாக இருப்பீங்க, அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க, காரியப்புள்ளியாக இருப்பீங்க, கழுவுற மண்ணு நலருமனாக இருப்பீங்க, நல்லாயிருக்கும். அரசாங்க விஷயங்கள் கை கொடுக்கும். அரசு தொடர்புடைய காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற காலமாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல முக்கிய பொறுப்பில் இருப்பீங்க. நல்ல ஒரு சாணக்கியனா ராஜதந்திரியாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆறுக்கூடிய சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறார், நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தான் வீட்டுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. அரசாங்க விஷயங்களை நல்லபடியாக முடியும். அதுபோக தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். அண்டைய வீட்டுக்காரர்கள் அக்கம் பக்கத்தில் வீட்டுக்காரங்கிட்ட நல்ல இணக்கமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் அடுத்து மே 31ஆம் தேதி ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிட்டு நல்ல வளங்கள்லாம் பார்ப்பார். 8ஆம் இடத்தை பார்க்குறது மிகச் சிறப்பு தான். வம்பு தூப்பு காரியங்கள்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். தூரதேச அமைப்புகள் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி, சூரிய பயிற்சிலாம் நல்லா இருக்குது. அடுத்து சுக்கிரனும் அடுத்து சூரியனும் புதனும் குருவோட போய் சேருவாங்க. ஆனி மாதம் நல்லா அருமையாக இருக்கும். ஆனி மாதம் வந்து மிதுன ராசிக்கு மீன ராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். 4ஆம் இடத்துல சூரியன் குரு சிவராஜ யோகம், சூரியன் புதன் குரு இவங்க சேர்ந்து அந்த லட்சுமி நாராயண யோகம் நல்லபடியாக இருக்கும். சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது நேயர்களே. அடுத்த ஆனி மாதம் 3 கிரகங்களுமே நாளைக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருப்பாங்க. இது அபூர்வமாக நடக்கிறது. குரு கூட புதனும் சூரியனை சேர்ந்து நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சுக்கிரனும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போவார். ராசிக்கு 2ஆம் இடம் 3ஆம் இடத்துல போய் ஆட்சி பெறுவார். நல்லாயிருக்கும். அவர் 3ஆம் இடத்துல போயிட்டு 9ஆம் இடத்தை பார்ப்பார். மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து செவ்வாயும் வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போயிடுவார் ஜூன் 6ஆம் தேதி. நல்லாயிருக்கும். கவலைப்படாமல் இருங்க. ஜென்மச்சனியாக இருந்தாலுமே இப்போதைக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு வருகிற செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. இன்றைக்கி என்ன மே 18 தானே, இன்னும் நாள் நிறையா இருக்குது. இன்னும் ஒரு 4 மாதத்துக்கு நல்லா இருக்குது. May, June, July, August, September 4 மாதத்துக்கு மிக சிறப்பாக இருக்குது. அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். நான் இந்த வீடியோ பதிவில் சொன்ன அந்த சின்ன காரியத்தை மட்டும் பண்ணுங்கள். சரியா? பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் பணக்காரர் தான், நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். சரியா? சின்ன சின்ன காரியங்களை தான் பெரிய பெரிய வெற்றிகளை கொடுக்கும். பெரிய பெரிய சாதனைகளை செய்து உங்களை அதுக்கு சொந்தக்காரனை மாற்றும். வாழ்த்துக்கள் நேயர்களே. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்கள் பிறந்த தேதி டைம்லாம் போடாதீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ சொல்லுங்கள். கடன் பிரச்சனையா, குடும்பத்தில் பிரச்சனையா, என்ன பிரச்சனையோ சொல்லுங்கள். அதுக்கு நான் வந்து ரெமெடி சொல்கிறேன். ராசிக்கு என்ன ரெமெடி செய்யலாம்னு சொல்கிறேன். அதுக்கு மேலே உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுக்கு வந்து தனியாக நீங்கள் கட்டணம் கடுத்து தான் பார்க்க முடியும். ராசியை வச்சு என்ன செய்யலாம்னு சொல்லிடுவேன். உங்கள் ராசிக்கு வந்து எல்லா பிரச்சனைக்கும் பலன் சொல்லலாம். உங்கள் ராசியை வச்சுட்டு உங்களுக்குள்ள பிரச்சனைக்கு பலனும் சொல்லலாம், பரிகாரம் சொல்லலாம், வழிபாடும் சொல்லலாம். அதை கண்டிப்பாக நான் சொல்லுவேன். கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க நேயர்களே. வாழ்த்துக்கள். வாட்ஸ்அப்பில் அணுகலாம். சில பேர் வாட்ஸ்அப்பில் அணுகுறாங்க. முக்கியமான விஷயம்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிடுவேன். சில பேர் சும்மா ஜென்ரலாக ஜாதக டீட்டெலாம் அனுப்புவாங்க. அதெல்லாம் பார்க்க முடியாது. அதெல்லாம் வந்து ஷெடியூல் படி தான் பார்க்க முடியும். பணம் கட்டி வருஷப்படி தான் வரும். அதுக்குன்னு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. மற்றபடி ஜென்ரலாக உள்ள கான்வர்சேஷனுக்கெல்லாம் கண்டிப்பாக நான் பலன் சொல்லுவேன். பர்டிகுலராக யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸில் போடுறதுக்கு நான் கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணுவேன். சரியா? கண்டிப்பாக அதை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பதில் சொல்லுவேன். வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு, பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.